TEST 8 10th history, geography, economics, civics ஃபுல்லாகவே டெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்போம். அதுக்கான ஆன்சர் கீ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இன்னும் இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணலன்னா டெஸ்ட்டுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் பூலிதேவர். ஆதிபிரம்ம சமாஜத்தை தொடங்கியவர் தேவேந்திரநாத் தாகூர். முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரஸ் அமைந்த மூன்று மாகாணங்கள் பம்பாய், மதராஸ், கல்கத்தா. முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரஸ் அமைந்த மூன்று மாகாணங்கள் எதுனா பம்பாய், மதராஸ், கல்கத்தா. சுயராஜ்யம் என்பது முழுமையான தன்னாட்சி மற்றும் அந்நிய ஆட்சியிலிருந்து முழுமையான விடுதலை பெறுவது என்று கூறியவர் பாலகங்காதர திலகர். கீழ்கண்ட கூற்றுகளில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை சென்னையில் நிறுவியவர் அயோத்திதாசர். ஒன்று வந்து சரி. சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை சென்னையில் நிறுவியவர் அயோத்திதாசர். ஏ வந்து சரி. பி, நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் ராம் சிங். பியும் சரி. அடுத்தது சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் விவேகானந்தர். சி வந்து தவறு. சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. இல்லை விவேகானந்தர்னு கொடுத்துருக்காங்க. மூணு வந்து தான் தவறானது. டி முத்துசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக எப்போது நியமிக்கப்பட்டார்? 1877இல். சட்ட மறுப்பு என்ற ஆங்கில புத்தகத்தை எழுதியவர் தாரோ. சட்ட மறுப்பு என்ற ஆங்கில புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா தாரோ. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1757 ஜூன் 23. ஏ வந்து சரி. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1757 ஜூன் 23. அடுத்தது பிளாசி போரில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியிடம் தோற்றவர் சிராஜ் உத் தௌலா. பியும் சரி. பிளாசி போரில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியிடம் தோற்றவர் யாருன்னா சிராஜ் உத் தௌலா. பியும் சரி. அடுத்தது வகாபி கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் டிடுமீர். சியும் சரி. தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்துக் கொண்டவர் பீர் சிங். டி வந்து தவறு. தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்துக் கொண்டவர் யாருன்னா பிர்சா முண்டா. இல்லை பீர் சிங்னு கொடுத்துருக்காங்க. டி தான் தவறானது. தமிழ்நாட்டில் குற்ற பரம்பரை சமூகங்களில் பாதுகாவலராக விளங்கியவர் ஜார்ஜ் ஜோசப். இரட்டைமலை சீனிவாசன் சுயசரிதையான ஜீவிய சரித சுருக்கம் வெளியிடப்பட்ட ஆண்டு 1939. 1952 முதல் 1954 வரை சென்னை மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர் ராஜாஜி. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் அரசு பிரதிநிதியாக கர்சன் பிரபு நியமிக்கப்பட்ட ஆண்டு 1899. ஏ வந்து சரி. இண்டிகோ கிளர்ச்சி தொடங்கிய ஆண்டு 1859. பியும் சரி. இண்டிகோ கிளர்ச்சி தொடங்கிய ஆண்டு எப்பனா 1859. பியும் சரி. அடுத்தது, பிரிட்டிஷாருக்கு எதிரான போராட்டத்தில் கான்பூரில் தலைமை தாங்கியவர் நானா சாஹிப். சியும் சரி. இதில் அனைத்துமே சரிதான். குடியரசுத் தலைவர் நிதி சார்ந்த அவசர நிலையை எந்த சட்டப்பிரிவின் கீழ் பிறப்பிக்கலாம்? சட்டப்பிரிவு 360இன் கீழ். புதுடெல்லியில் உள்ள இந்திய உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? 1950இல். இந்திய அரசியல் சட்டத்தில் எந்த பகுதி மத்திய மற்றும் மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி விளக்குகிறது? பகுதி 12. இந்திய அரசியல் சட்டத்தில் எந்த பகுதி மத்திய மற்றும் மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி விளக்குகிறதுனா பகுதி 12. இந்தியாவில் முதன்முறையாக எந்த ஆண்டு பஞ்சாப் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது? 1951இல். 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் எந்த ஆண்டின்படி 51A கேவின் கீழ் 11வது அடிப்படை கடமையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? 2002இல். 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2002இல் 51A கேவின் கீழ் 11வது அடிப்படை கடமையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றுள் எது ஈரவை சட்டமன்றங்கள் உள்ள மாநிலம்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா, ஒடிசா, கர்நாடகா. இதில் எது ஈரவை சட்டமன்றங்கள் உள்ள மாநிலம்னா கர்நாடகா. பின்வரும் சட்டப்பிரிவுகளில் எந்த சட்டப்பிரிவு உயர்நீதிமன்றத்திற்கு பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கின்றன? சட்டப்பிரிவு 32 மற்றும் 226. உயர்நீதிமன்றங்கள் கல்கத்தா, பம்பாய் மற்றும் சென்னையில் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டன? 1862இல். சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி விவரிக்கும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு 169. தீபகற்ப இந்திய ஆறுகளில் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. தீபகற்ப இந்திய ஆறுகளில் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் எதுனா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் கேட்டாங்கன்னா நர்மதை, தபதி, மாகி. இதில் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் தான் கேட்டிருக்காங்க. மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு கோதாவரி. கோமதி, காக்ரா, கண்டாக், கோசி, யமுனை, சோன், சாம்பல் போன்ற துணை ஆறுகள் எந்த ஆற்றுடன் இணைகின்றன? கங்கை ஆற்றுடன். பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் கைபர் கணவாய். பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எதுனா கைபர் கணவாய். ஓதக்காடுகள் பற்றிய கருத்துக்களில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சதுப்பு நிலக்காடுகள் மற்றும் டெல்டா காடுகள் எனவும் அழைக்கப்படுகின்றன. ஏ வந்து சரி. சதுப்பு நிலக்காடுகள் மற்றும் டெல்டா காடுகள் எனவும் அழைக்கப்படுகின்றன. அடுத்தது கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா உலகில் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடுகளாகும். ரெண்டும் சரி. 3 மாங்கரோவ் காடுகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. மூணும் சரி. இதில் அனைத்துமே சரிதான். ஓத காடுகள் பற்றிய கருத்துக்களில் சரியானது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் அனைத்துமே சரிதான். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் சபாநாயகர். கூற்று 1 வந்து தவறு. மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் ஆளுநர். இதில் சபாநாயகர்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 வந்து தவறு. கூற்று 2, ஆளுநர் 25 வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். கூற்று 2 தவறு. ஆளுநர் 35 வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். இல்லை 25 வயதுன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 தவறு, கூற்று 2 தவறு. ஆப்ஷன் வந்து பி இதான் ஆன்சர். கூற்று 1 மற்றும் 2 தவறு. இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்களின் எண்ணிக்கை 18. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1953. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1953. கேரளாவில் முதன் முதலில் ரப்பர் தோட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1902. இந்தியாவில் முக்கிய கப்பல் கட்டும் தளங்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா கொல்கத்தா கப்பல் கட்டும் தளம், கொல்கத்தா, இதுதான் தவறானது.
ரயில்வே துறையின் முக்கிய சாதனைகளில் ஒன்றான கொங்கன் ரயில்வே எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? 1998இல். ரயில்வே துறையின் முக்கிய சாதனைகளில் ஒன்றான கொங்கன் ரயில்வே எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னா 1998. முதல் இந்திய விமான போக்குவரத்து எப்போது ஆரம்பமானது? பிப்ரவரி 1918இல். இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது மேற்கொள்ளப்பட்டது? 1872இல். சேஷாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம்? ஆந்திர பிரதேசம். சேஷாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் எதுனா ஆந்திர பிரதேசம். மனிதவள மேம்பாட்டு குறியீடு எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? 1990இல். ஜிடிபியின் நவீன கருத்து முதன் முதலில் யாரால் உருவாக்கப்பட்டது? சைமன் குஸ்னட்டால். ஜிடிபியின் நவீன கருத்து முதன் முதலில் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா சைமன் குஸ்னட்டால். பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஓர் அம்சமாகும் என்று கூறியவர்? அமர்த்தியா சென். பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஓர் அம்சமாகும் என கூறியவர் யார்னா அமர்த்தியா சென். இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரியை அறிமுகப்படுத்தியவர்? Sir James Wilson. GST நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் மற்றும் ஜிஎஸ்டி இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் எப்பன்னு கேட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் ஜூலை 1, 2017. ஜிஎஸ்டி இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் எப்போனா மார்ச் 29, 2017. பண மோசடி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? 2002. பண மோசடி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போனா 2002. கவுகாத்தியில் உள்ள உயர்நீதிமன்றம் எந்தெந்த மாநிலங்களுக்கு பொது நீதிமன்றமாக உள்ளது? அஸ்ஸாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம். கவுகாத்தியில் உள்ள உயர்நீதிமன்றம் எந்தெந்த மாநிலங்களுக்கு பொது நீதிமன்றமாக உள்ளதுன்னா அஸ்ஸாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம். உயர்நீதிமன்றத்தின் நீதி புனராய்வு அதிகாரம் பற்றி வெளிப்படையாக கூறும் சட்டப்பிரிவுகள்?
சட்டப்பிரிவு 226 மற்றும் 227. உயர்நீதிமன்றத்தின் நீதி புனராய்வு அதிகாரம் பற்றி வெளிப்படையாக கூறும் சட்டப்பிரிவுகள் எதுனா சட்டப்பிரிவு 226 மற்றும் 227. உலகின் கூரை என அழைக்கப்படுவது பாமீர் முடிச்சு. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. தற்போது 29 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள், 25 நீதிமன்றங்கள் உள்ளன. கூற்று 1 வந்து தவறு. 29 மாநிலங்கள் வராது. 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள், 25 நீதிமன்றங்கள். கூற்று 2, இந்தியாவின் 28 மாநிலங்களில் 6 மாநிலங்களில் சட்ட மேலவை உள்ளது. கூற்று 2 வந்து சரி. இந்தியாவின் 28 மாநிலங்களில் 6 மாநிலங்களில் சட்ட மேலவை உள்ளது. கூற்று 2 சரி. கூற்று 1 தவறு. கூற்று 2 வந்து சரி. ஆப்ஷன் வந்து சி the answer. அடுத்தது இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1946. ஏ வந்து சரி. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1946. ஏ வந்து சரி. பி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1948. பி வந்து தவறு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து 1949 வரணும். இதில் 1948ன்னு கொடுத்துருக்காங்க. பி வந்து தவறு. அடுத்தது சி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1950. சி வந்து சரி. இதில் ஏவும் சியும் தான் சரி. பி வந்து தவறு. ஆப்ஷன் வந்து பி இதுதான் சரியானது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா 1946, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா 1949, நடைமுறைக்கு வந்த ஆண்டு கேட்டாங்கன்னா 1950. குடியுரிமை சட்டம் 8 முறை திருத்தப்பட்டுள்ளது. ஏ வந்து சரி. குடியுரிமை சட்டம் 8 முறை திருத்தப்பட்டுள்ளது. ஏ வந்து சரி. அடுத்தது குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955. பியும் சரி. இதில் ஏவும் சரி பியும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ, ஏபி சரி. சரியான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. கங்கை நதியின் நீளம் 2525 கிலோமீட்டர், மகாநதியின் நீளம் 1851 கிலோமீட்டர், நர்மதை ஆற்றின் நீளம் 1312 கிலோமீட்டர். இதில் எது சரியானதுன்னா கங்கை நதியின் நீளம் 2525 கிலோமீட்டர். நர்மதை ஆற்றின் நீளம் 1312 கிலோமீட்டர். இல்லை தவறாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா மகாநதியின் நீளம் 1851 கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. சரியானது என்னென்னா 851 கிலோமீட்டர் தான். இல்லை சரியானது என்னென்னா ஏவும் சியும் தான் சரி, பி வந்து தவறு. மகாநதியின் நீளம் வந்து 851 கிலோமீட்டர் தான். அடுத்தது இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படுவது பகுதி 4. ஏ வந்து தவறு. இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படுவது வந்து பகுதி 3 வரணும். இதில் 4ன்னு கொடுத்துருக்காங்க. ஏ வந்து தவறு. பி இந்திய அரசியலமைப்பில் குடியுரிமையை பற்றி கூறுவது பகுதி 2. பி வந்து சரி. இந்திய அரசியலமைப்பில் குடியுரிமையை பற்றி கூறுவது எதுனா பகுதி 2. ஏ வந்து தவறு, பி வந்து சரி. ஆப்ஷன் வந்து டி, பி மட்டும் சரி. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, இந்திய அரசியல் நிர்ணய சபையின் மாகாண பிரதிநிதிகளின் எண்ணிக்கை 292 பேர். கூற்று 1 வந்து சரி. கூற்று 2, இந்திய அரசியல் நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 398 பேர். கூற்று 2 வந்து தவறு. 389 பேர் வரணும். இதில் அப்படியே 398 பேர்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 2 வந்து தவறு. கூற்று 1 மட்டும்தான் சரி. கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி, இதுதான் ஆன்சர்.